அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஹக் என்பது paripooranam. அந்த பரிபூரணத்திலிருந்தே அனைத்தும் வெளியானவை. அவ்வாறு வெளியானவற்றை ஜுசுக்கள், பகுதிகள் என்போம். பரிபூரணத்திலிருந்து ஒரு பகுதி ஜுசு வெளியாயிருந்த போதும் அதுவும் பரிபூரணமே. உதாரணமாக நீர் இருக்கின்றது, அதனை paripooranam என வைத்துக்கொள்வோம். அந்நீரை குளிர்சாதன பெட்டியில் வைப்பது வரை, அந்நீர் பனிக்கட்டி ஐஸ் கட்டி ஆகும் வரை அதனை தண்ணீர் என்றே கூறுவோம். அது உறைந்து ஐஸ் கட்டியாக மாறிய பின் அதற்கு ஐஸ் கட்டி என பெயர் வந்துவிடுகின்றது. இப்போது ஐஸ் கட்டி பூரணமான நீரின் ஒரு பகுதி. இருப்பினும் இதுவும் பூரணம்தான். அந்த ஐஸ் கட்டியை நீராக மாற்றம் செய்யும் வரை, அந்த ஐஸ் கட்டி சிறுகச் சிறுக தண்ணீராக மாறும் வரை அதனை ஐஸ் கட்டி என்றே சொல்லிக் கொண்டிருப்போம். அது நீராக மாறிய பின் அதனை ஐஸ் கட்டி என கூறுவதில்லை. இப்போது paripooranam என்றே அழைப்போம். இதுபோன்றே ஹக்கிலிருந்து வெளியானவை அனைத்தும் பற்பல பிரிவுகளாயினும் அவை அனைத்துமே பரிபூரணத்தின் வெளிப்பாடே. இதில் கூடுதல் குறைதல் என்பதே இல்லை. சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.